ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவின் ஸ்லோகம் எட்நூற்று இருபத்து மூன்று. ஓம் லோனி வார்ஞாம் கணுதாசம் மகாபாயத் விமோசகாய நமக. லோலிவார்னி என்ற இடத்தில் கானாபில் என்ற கொள்ளை கூட்டத் தலைவனால் கொல்லப்படும் மகா அபாயத்திலிருந்து தாஸ்கனுவை காப்பாற்றியவருக்கு நமஸ்காரம். கணபத்ராவ் சகஸ்ரபுதே முதலில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாகத்தான் இருந்தார். பின்னர் தான் பாபா அவரை நாடே போற்றும் தாஸ்கனு மகாராஜாவாக மாற்றிவிட்டார். லோனிவார்னி என்ற கிராமத்திற்கு கானாபில் என்ற கொள்ளை கூட்டத் தலைவன் அடிக்கடி வருவதை அறிந்து கணபத்ராவும் அவருடன் நியமிக்கப்பட்ட இன்னும் மூன்று கான்ஸ்டபிள்களும் கானாபிலை பிடித்துவிட அங்கு வந்து சேர்ந்தனர். மிகவும் திறமைசாலியான கானாபிலால் மூன்று கான்ஸ்டபிள்களும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கணபத்ராவுக்கும் அதே முடிவை அளிக்க கானாபில் திட்டமிட்டு இருந்தான். ராமதாசி போன்ற மாறுவேடம் போன்று கிராமத்தில் கொள்ளை கூட்டத்தினுடைய நடவடிக்கைகளை பற்றி விவரங்களை சேகரித்து மேலதிகாரிகளுக்கு அவ்வப்போது தகவல் அனுப்பி வந்தார் கணபத் ராவ். ஸ்ரீராமன் ஆலயத்தில் இருக்கும்போது கணபத் ராவ் அவர் முன்னாடி ஒரு தினம் திடீரென தோன்றினான் கானாபில். அவருடைய கழுத்தை நெரித்துக் கொண்டே, டே, என்னையா நீ பிடிக்கப் போகிறாய்? இப்போது உன்னை பிடித்திருப்பது கானாபில் என்பதை அறிந்தாயா? உன் தோழர்களுக்கு நேர்ந்த கதிதான் உனக்கும். இதோ உன்னை சுட்டுவிடப் போகிறேன் என்றான். கணபதி ராவ் மனதில் சாயியை தியானித்துக் கொண்டே ஸ்ரீராமனின் விக்கிரகத்தின் பாதங்களில் இருந்து, பாபா, இம்முறை காப்பாற்று, காப்பாற்று, என் போலீஸ் உத்தியோகத்தை விட்டு விடுகிறேன் என கூறினார். அவரை சுட்டுவிடவிருந்த கானாபில் சற்று சாந்தமடைந்து, இம்முறை உன்னை விட்டு விடுகிறேன், மறுமுறை என் விவகாரங்களில் தலையிட்டால் நீ செத்தாய் கண்டிப்பாக, இதை நினைவில் வை என எச்சரித்து சென்று விட்டான். இவ்வாறாக கானாபிலின் மனமாற்றத்தை ஏற்படுத்தி தாஸ்கனுவை காப்பாற்றி விட்டார் பாபா. ஸ்லோகம் எட்நூற்று இருபத்து நான்கு. ஓம் வஸ்திரவத் பவருத் வீக்ஷய ஸ்வேச்சாத்யாக்த கலேபராய நமக. உடலை ஆடையாக மதித்து தாம் விரும்பிய போது அதை விட்டு பிரிந்தவருக்கு நமஸ்காரம். சாய்பாபா என கோடிக்கணக்கான மக்களால் வழிபட்டவர் குரு, தெய்வம், மாமிசம், ரத்தம், தோல் ஆகியவற்றாலான ஒரு பௌதீக உடல் இல்லை என்பதை இப்போது எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கலாம். அப்படி இருந்தால் பாபாவின் அந்த பௌதீக உடல் சமாதியாகிவிட்ட போதே அவரை பற்றிய நினைவுகளும் மறைந்திருக்கும். மகா சமாதிக்கு முன் துவாரகாமாயில் அமர்ந்து அருள்பாலித்தது சாயி உடலில் ஒளிந்திருந்த எந்த பரமாத்மா ஸ்வரூபமோ அதே பரமாத்மா ஸ்வரூபம் இன்றும் உலகம் முழுவதும் வியாபித்து இயங்கி வருகிறது.
பாபா தமது உடலை ஒரு கருவியாக மட்டுமே கருதினார். அது நைந்து போய் உதறி தள்ளக்கூடிய ஒரு ஆடையை போன்றே என்பதை அறிந்திருந்தார். அவருடைய திவ்ய சக்தியினால் என்று எப்போது அந்த நைந்து போன அடையை களைந்தெறிய வேண்டும் என்பதையும் அறிந்தவர் சாய். அவ்வாறே செய்யவும் செய்தார். நைந்து போன ஆடையை களைந்தெறிந்து விட்டு புது ஆடையை அணிவது போன்றது ஜீவன் ஒரு உடலை விட்டு பிரிந்து வேறொரு உடலுக்குள் புகுவது என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியுள்ளார். ஸ்லோகம் எட்நூற்று இருபத்தி ஐந்து. ஓம் வஸ்திரவத் தேகமுத்ருஜ்ய புனர்தேகம் பிரவிஷ்டவதே நமக. ஆடையை போல உடலை கழற்றிவிட்டு மீண்டும் உடலுக்குள் புகுந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளதை பார்ப்போம். ஆயிரத்து எட்நூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு தினம் அருகில் இருந்த மகள்சாபதியிடம் பாபா, அரே பகத், நான் அல்லாவிடம் போகிறேன், இவ்வுடலை மூன்று தினங்கள் பாதுகாத்து வா. அதன் பின் நான் திரும்பிவிட்டால் இவ்வுடலை நான் கவனித்துக் கொள்கிறேன். அப்படி இல்லை என்றால் அந்த இடத்தில் என் உடலை அடக்கம் செய்துவிடு என பகன்றார். அவ்வாறு கூறிவிட்டும் பாபா மகள்சபாதியின் மீது சாய விரைவில் உயிரற்ற சடலமாகிவிட்டார். மூச்சு நின்றுவிட்டது. உடல் சூடு போய்விட்டது. சருமத்தின் நிறமும் மங்கியது. விரைவில் பாபா இறந்துவிட்டார் என்ற வதந்தி பரவியது. கிராம அதிகாரிகளும் போலீசாரும் வந்தனர். போலீஸ் அதிகாரிகள் மகள்சாபதியிடம் மசூதியில் பிணம் இருக்கலாகாது என்பதால் உடலை அடக்கம் செய்து விடும்படி கூறினார்கள். ஆனால் மகள்சாபதி பாபாவின் சொற்களை அவர்களிடம் அப்படியே எடுத்துரைத்து மூன்று தினங்களில் பாபா மீண்டும் உயிர் பெற்று வரு எழுவார் என கூறினார். வாதங்களுக்கு பிறகு போலீசார் மூன்று தினங்கள் உடலை வைத்திருக்கும் பொறுப்பை மகள்சாபாதியிடமும் பாபாவின் பக்தர்களிடமும் விட்டுவிடுவதே மேல் என எண்ணினார்கள். மூன்று தினங்களுக்கு பின் பாபாவின் விரல்களில் ஒன்று அசையத் தொடங்கியது. தொடர்ந்து கண்கள் திறந்தன. பின்னர் மூச்சுடன் அவர் எழுந்து உட்கார்ந்தார். இதற்கு பிறகு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் அவர் இயல்பாகவே வாழ்ந்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.